அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். செல்ல குழந்தைகளா, அருமையான அழகான சாலிகான குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். என்னோட செல்லக்குட்டீஸ் எல்லாருமே சூப்பராக படிச்சுட்ருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய பெயர்களை சொல்லியிருக்கிறான்னா அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி சொல்லுங்கள் பார்ப்போம், எத்தனை நபிமார்களுடைய பெயர்கள் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? மாஷா அல்லாஹ், சரியான பதில் 25. 25 Prophets names வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறான் இல்லையா? ஓகே, நம்ம அந்த 25 நேம்ஸையும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஓகேவா? நம்ம கிட்ட கேட்டால் முதல் மனிதர் யார், முதல் தூதர் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். சரி, இறுதி தூதர் யார், லாஸ்ட் ப்ராஃபட் யார் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். சரி, முதல் ப்ராஃபிட்டுக்கும் லாஸ்ட் ப்ராஃபிட்டுக்கும் இடையில நிறைய ப்ராஃபிட்ஸை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி வச்சுருக்கிறான் இல்லையா? நிறைய நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வச்சுருக்கிறான். அப்போது அவங்களெல்லாம் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மோர் தென் 1 lakh, 1 லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களை வந்து அனுப்பி வச்சுருக்கிறான். ஆனால் நம்ம குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜஸ்ட் 25 நேம்ஸை மட்டும்தான் பேரை கொடுத்து குறிப்பிட்டிருக்கிறான். ஓகேவா? அப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு அர்த்தம் தானே. இவ்வளோ 1 லேக்கில் ஒன்லி 25 நேம்ஸை மட்டும் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொன்னால் அப்போது அவங்கெல்லாம் எவ்வளவு இம்பார்ட்டண்ட் பர்சன்ஸ், விஐபிஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வெரி வெரி இம்பார்ட்டண்ட் பர்சன்ஸ் தானே. ஸோ அவங்களுடைய நேம்ஸை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்க்கலாமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலேஹ் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அடுத்தது பாருங்கள், யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், அல் யசவு அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பரம்பரையிலேருந்து வந்தவங்க தான் நம்ம எல்லாருமே. அப்போது எல்லா நபிமார்களுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பரம்பரையில் வந்தவங்க தான். ஓகேவா? ஓகே.
அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் லூத் அலைஹிஸ்ஸலாமும் கசன் பிரதர்ஸ் தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் லூத் அலைஹிஸ்ஸலாமும் கசன் பிரதர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சன்னு நேம் என்ன? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். ஓகேவா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு மகன்கள் இருந்தாங்க அவங்களுக்கு. அவங்க ரெண்டு பேருமே நபிமார்கள் தான். ஓகே, அடுத்ததான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய பையன் வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவங்களும் நபி தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பையன் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவங்களும் நபிமார் தான். ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறமா மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களும் பிரதர்ஸ் தான். ஓகேவா? அவங்களும் யார்? கசன் பிரதர்ஸ். சரியா? அடுத்ததான் தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சன்னு மகன் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சன், அவங்களுடைய மகன் பேர் என்ன தெரியுமா? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். ஓகே, அப்புறம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா? யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேரும் கசன் பிரதர்ஸ். ஓகே, அல்ஹம்துலில்லா. ஸோ பாருங்களேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஃபேமிலிலேயே நிறையா பேரை ப்ராஃபிட்ஸ் ஆக்கியிருக்கிறான் பார்த்தீங்களா? சுபஹானல்லா, சுபஹானல்லா. ஸோ இந்த நேம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? நபிமார்களுடைய நேம்ஸை நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எங்கே குரானில் 25 நபிமார்கள் பேரை சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு கேட்டால் நமக்கு கட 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 கடன்னு சொல்ல தெரியணும். அந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணணும். பார்க்காம மனப்பாடம் பண்ணணும். ஓகேவா? பார்க்காம சொல்லணும். அந்த அளவுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஓகே, நீங்கள் எல்லாம் ரொம்ப சாலிகினான குழந்தைங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இதுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் குரானில் வந்து எத்தனை நபிமார்கள் இருக்கிறாங்க, அவங்க பேரை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எல்லாரும் கட கடன்னு சொல்லிடுவீங்க, அப்படி தானே? ஓகே, எல்லாருக்கும் நேம்ஸ் தெரியும் தானே? தெரியாதவங்க சீக்கிரமாக மனப்பாடம் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.